Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரதன் சிங்கையும் தியாவையும் தான் காட்டுறாங்க. நம்ம ரதன் சிங் வந்து தியாக்கு கிஸ் பண்ண போயிடுறான். டக்குன்னு தியா வந்து கையை வச்சு மறைச்சிடுறா. அதுக்கப்புறம் ரதன் சிங் சொல்றான், இல்ல தியா நீ ரொம்ப பிரில்லியண்டா வேலை பார்த்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு அப்புறம் ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்புறம் அப்படியே நமக்கு அந்த அரண்மனையை தான் காட்டுறாங்க. அங்க வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அத்தைக்காரியோட தங்கச்சி சொல்றா, இந்த மாதிரி மணி 12 ஆக போகுது, இன்னும் ரெண்டு பேரையும் ஆளையே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா வந்து நம்ம தியா வந்து விறுவிறுவிறுன்னு நடந்து வந்து அவளோட ரூமுக்கு போயிட்டு அவளோட திங்ஸை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வெளியே வரா கோவமா. அப்ப ஆப்போசிட்ல ரதன் சிங்கும் வந்து கோவமா அப்படி வரான். இப்படி ரெண்டு பேருமே கிராஸ் ஆகி போறாங்க. ரதன் சிங் வந்து அரண்மனைக்குள்ள போறான், தியா வந்து ஹோட்டலுக்கு போறா. இதை எல்லாரும் பார்த்துட்டு வந்து தியா திரும்பவும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாளா அப்படிங்கிற மாதிரி இந்த சாக்ஷி அக்கா சொல்றா. உடனே அத்தைக்காரி சொல்றா, எல்லாரும் வந்து தூங்க போங்க, டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இப்படி தூங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து குரல் கேட்கு, ரதன் சிங் நில்லுங்க, ரதன் சிங் நில்லுங்கிற மாதிரி தியாவோட குரல் கேட்கு. இதை கேட்டுட்டு குடும்பத்துல இருக்க எல்லாருமே எழுந்து வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க என்ன நடக்குது அப்படின்னா, ரதன் சிங் வந்து பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி போறான். உடனே தியா வந்து அவனை வந்து தடுத்துட்டு இருக்கா. அப்போ உடனே தியா சொல்றா, இல்ல ரதன் சிங், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏஜ் டிஃபரெண்ட் வந்து ரொம்ப அதிகம், அதனால நமக்குள்ள இது நடக்காது, நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே ரதன் சிங் சொல்றான், எனக்கு ஏஜை பத்திலாம் எந்த கவலையுமே கிடையாது, I don't care அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு கையை உதறான். பக்கத்துல இருக்க பூஞ்சாடியில வந்து ரதன் சிங்கோட கை வந்து அடிபட்டு ரத்தம் வந்துருது. உடனே தியா வந்துட்டு டக்குன்னு வந்து என்ன ரதன் சிங் நீங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட ட்ரெஸ்ல இருக்க துணியை கிழிச்சு ரதன் சிங் கையில வந்து கட்டு போட்டு விட்டுட்டு அவனை வந்து பாத்துட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், உன் மனசுலயே வந்து என் மேல லவ் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ தான் வந்து வெளியே காட்ட மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரொமான்டிக்கா பேச ஆரம்பிச்சிடறான் தியாவை வந்து ரொம்ப கிட்ட அணைச்சுக்கிட்டு. அப்போ உடனே தியா சொல்றான், இல்ல ரதன் சிங், உங்களோட கேரக்டர் வேற, என்னோட கேரக்டர் வேற, நமக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால நமக்கு செட் ஆகாது, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சொல்றா. உடனே ரதன் சிங் என்ன பண்றான்னா அவளை ரொம்ப கிட்ட வச்சுக்கிட்டு நான் வந்து உன்னை ரொம்ப லவ் பண்றேன், I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான் எல்லாரும் முன்னாடியும். இதை கேட்டுட்டு அங்க இருக்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. உடனே நீ தான் இப்போ உன்னோட முடிவை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் சொல்றான். அவ வந்து அமைதியாவே இருக்கா. அப்ப நீ லவ் பண்ண மாட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேகை தூக்கிட்டு வீட்டு விட்டு வெளியே போற மாதிரி போறான். இவன் வந்து பின்னாடியே துரத்திட்டே போறான். ரதன் சிங் நில்லுங்க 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 அப்படிங்கிற மாதிரி துரத்திட்டே போறான். அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து அப்படி பின்னாடியே வந்து பாக்குறாங்க. அப்ப பார்த்தா டக்குன்னு வந்து தியா என்ன சொல்லிடுறா அப்படின்னா, ரதன் சிங் நீங்க வீட்டு விட்டுலாம் வெளியே போகாதீங்க, நானும் உங்களை லவ் பண்றேன், லவ் you two அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அவ வந்து லவ் you டூன்னு மட்டும் சொல்லாம ரதன் சிங்கை வந்து அப்படியே டைட்டா ஹக் பண்ணிடுறா. ரதன் சிங்குமே வந்து ஹக் பண்ணிடுறான். இதை பார்த்தோன்னா குடும்பத்துல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அந்த மீசக்காரன் ஒரு படி மேலேயே போயிட்டு மயங்கியே விழ போற மாதிரி கீழே விழுந்துற போறான். உடனே எல்லாரும் வந்து அப்படியே பிடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த மீசக்காரன் கிட்ட வந்துட்டு, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் விலகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான்.
உடனே ஐயோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. உடனே இந்த சாக்ஷி அக்கா வந்து தியாவை திட்டுறா, தியாவோட அக்கா வந்து தியாவை திட்டுறா, அந்த மீசக்காரன் கண்ட மாதிரி தியாவை பேசுறான். உடனே ரதன் சிங் வந்து டக்குன்னு கோவப்படுறான். இது எங்களோட லைஃப், இதை சூஸ் பண்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க ஏன் இதெல்லாம் தலையிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் கோவப்படுறான். மீசக்காரன் வந்து பயங்கரமா தியாவை போட்டு திட்டுறான். உடனே ரதன் சிங் என்ன சொல்றான் அப்படின்னா, கொஞ்சம் நிறுத்துங்க அங்கிள், நீங்க வந்து தியா கிட்ட இப்படி பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் இந்த அரண்மனையோட ராஜா அப்படின்னா தியா வந்து இந்த அரண்மனையோட ராணி, அவ என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க எல்லாரும். உடனே ரதன் சிங் சொல்றான், நீங்க வந்து இவகிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், ஏன்னா தியா வந்து இந்த அரண்மனையோட ராணி, என்னோட ஒய்ஃப், அதனால நான் ஆர்டர் போடுறேன், நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷாவே சொல்லிடுறான். உடனே அந்த மீசக்காரனுக்கு வந்து ரொம்ப அவமானம் ஆயிருது. உடனே கோவத்துல கையெடுத்து கும்பிட்டு என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே ரதன் சிங் வந்து தியாவை கூப்பிட்டுட்டு வா தியா நம்ம உள்ள போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போறான். ரதன் சிங்கும் தியாவும் நம்மளோட பிளான் ஒர்க் அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி சைகையிலே பேசிட்டு ஒரு தம்ஸ் அப்பும் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தியா வந்து வாட்டர் பாட்டில தண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிச்சனுக்கு வந்திருப்பா. அப்ப அந்த டைம்ல வந்து அத்தகாரி வந்துடுறா. அத்தகாரி வந்துட்டு தியாட்ட சொல்றா, இந்த மாதிரி 15 நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள வந்து நீ எதிரி யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த வீட்டை விட்டு போயிருவேன் தானே சொன்ன, ஆனா நீ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா சொல்றா, நான் 15 நாளுக்குள்ள அந்த எதிரி யாருன்னு கண்டுபிடிப்பேன், ஆனா அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், ஏன்னா நான் ரதன் சிங்கோட ஒய்ஃப், இந்த வீட்டோட மகாராணி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அத்தக்காரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் அத்தக்காரி ரூமுக்கு போறான். அங்க பார்த்தா மீசாக்கார வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்கு, என்ன போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாய் கத்திட்டு இருக்கான். உடனே அத்தக்காரி வந்து அப்படியே சமாதானப்படுத்துறா. அதுக்கப்புறம் அவன் மீசக்காரன் வந்து எனக்கு டென்ஷன் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறான். அத்தக்காரி யோசிச்சுட்டு என்ன பண்றா அப்படின்னா, அந்த வேலைக்காரி இருக்கால அவளை கூப்பிட்டுட்டு ஒரு பூஞ்சாடி எடுத்து கொடுத்து இதை போய் தியா ரூம்ல வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறா. அந்த பூஞ்சாடிக்குள்ள அத்தக்காரி என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, ஒரு குட்டி மைக் மாதிரி ஒண்ணு வந்து அதுல போட்டு விட்டு அதுல அனுப்பியிருக்கா. அதாவது ரதன் சிங்கும் தியாவும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறதுக்காக. ஏன் அப்படின்னா இது வந்து தியாவோட பிளானா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அத்தக்காரிக்கு ஒரு டவுட் இருக்கு. அதை கிளியர் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு மைக்கை வந்து பூஞ்சாடிக்குள்ள போட்டு அதை வந்து அந்த வேலைக்காரிகிட்ட கொடுத்து தியாவோட ரூம்ல வந்து வைக்க சொல்லியிருக்கா. உடனே வேலைக்காரியும் வந்து தியாவோட ரூம்ல வந்து போய் வச்சிடுறா. உடனே தியா சொல்றா, அந்த ஃபிளவர் ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே வேலைக்காரியும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. உடனே ரதன் சிங் வந்து தியா நீ வந்து சூப்பரா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்து அவசர அவசரமா போய் அவன் வாயை பொத்திட்டு பாத்ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறான். ரதன் சிங் நம்ம ரூம்ல வச்சு எதுவுமே பேசக்கூடாது, ஏன்னா யாருனாலும் வந்து எங்கனாலும் ஒட்டு கேட்பாங்க, இந்த பாத்ரூம் தான் நமக்கு சேஃபான பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த பக்கம் அத்தக்காரி வந்து காதுல ஹெட்போன்லாம் மாட்டிக்கிட்டு என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு ரெடியாகி உட்காந்துருக்கா. அவளுக்கு வந்து ஒண்ணுமே கேட்கல. உடனே டென்ஷன் ஆகுறா, என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசுறது நமக்கு கேட்கவே மாட்டேங்குது, அப்ப இந்த பிளானும் ஃபெயில் ஆயிட்டே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கா. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பாத்ரூம்ல இருக்காங்களே. அதுக்கப்புறம் நம்ம ரதன் சிங்கும் தியாவையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாத்ரூம்குள்ள பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்னைக்கு நம்மளோட ஆக்டிங் செமையா இருந்துச்சுல, நம்ம வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த பிளானை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரதன் சிங் சொல்றான், தியா என்னோட ஆக்டிங் எப்படி, அதுக்கு வந்து அவார்டே கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆமா ரதன் சிங் நீ சூப்பரா ஆக்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து தியா சொல்றா, இந்த மாதிரி நம்ம எனிமி வந்து நம்மளை விட உஷாரா இருப்பாங்க, அதனால வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா மூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உடனே ரதன் சிங் சொல்லுவான், இந்த மாதிரி உனக்கு எனக்கு 9 வயசு டிஃப்ரெண்ட் இருக்கு, அந்த மாதிரி உன்ன மாதிரி ஒரு ஓல்டு லேடியை வந்து லவ் பண்ற மாதிரி ஒரு ஆக்டிங்லேயே நான் வின் பண்ணிட்டேன், இனிமே எனிமிலாம் வந்தா என்ன வரலன்னா என்னனால அதெல்லாம் ஜுஜுபியா ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியாக்கு செம்மையா கடுப்பாகுது. ஓகே ஓகே தியா டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இல்ல நான் டென்ஷன் ஆகல, எனக்கு தும்மல் வருது அப்படிங்கிற மாதிரி அவன் தும்மலான்னு போவான். இவன் டக்குன்னு மூக்க பிடிச்சிருவான். உடனே தியாக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். என்ன ரதன் சிங் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அதாவது தும்மல் வரும்போது யாராவது இப்படி பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங்கோட மண்டையில செல்லமா தட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவா. அப்புறம் அப்படியே நமக்கு யாஷோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரகசியமா வந்து யாஷோட அப்பாவை பாக்குறதுக்காக போயிருக்கான். உடனே யாஷோட அப்பா இந்த டைம்ல எதுக்கு நீ வந்த அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறான். உடனே யாஷோட அம்மா சொல்றா, இல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், அதனாலதான் இப்பவுமே உங்களை மீட் பண்ணதுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். இதை கேட்டோன்னா அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இல்ல ரதன் சிங்கும் தியாவும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா ரதன் சிங்கை கொல்றது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், அது நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது நம்ம எப்படியா தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏதோ பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த நாள் ஆயிருது. அப்ப நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. தியா கிட்ட வந்து ஆயுஷ் பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஹோட்டல் டீடைல்ஸ் எல்லாம் பென்டிரைவ் கொடுத்தனே, அந்த பென்டிரைவ் கொஞ்சம் தரீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயுஷ் கேட்கறான். உடனே தியா வந்து நான் அதை வந்து ரதன் சிங் கிட்ட கொடுத்துட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்குள்ள போறா. அப்ப பார்த்தா ரதன் சிங் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். தியா வந்து எழுப்ப எழுப்ப ரதன் சிங் எந்திக்கவே மாட்டேன்ட்டான். அப்ப உடனே தியா வந்து ரதன் சிங்க்கு கிட்ட போயிட்டு ரதன் சிங் பென்டிரைவ் எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கா. உடனே அவன் என்ன பண்றான்னா தூக்கத்துல அப்படியே எரிச்சல்ல வந்து டக்குன்னு இப்படி கையை அந்த பக்கம் நீட்டுறான். அப்ப பார்த்தா டேபிள் அந்த தண்ணி டம்ளர் வந்து கீழே கொட்டிருது. அந்த தண்ணி ஸ்லிப் ஆகி தியா என்ன பண்றான்னா ரதன் சிங் மேலேயே போய் விழுந்துடுறா. அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. உடனே ரதன் சிங் வந்து இப்படி கண்ணுட்டே பேசுறான், என்ன பண்ணிட்டு இருக்கு, எழுந்துரு எழுந்துரு அப்படின்ற மாதிரி கண்ணுட்டே பேசுறான். தியாக்கு வந்து புரியவே இல்லை, என்னது என்னது அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்டுட்டே இருக்கா. உடனே வந்து அவன் வந்து கையில காட்டுறான், இந்த மாதிரி நீ என் மேல படுத்திருக்க கொஞ்சம் எழுந்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தியா வந்து ஐயோ சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரொம்ப நெருக்கமா இருக்கிறத வந்து வெளியே இருந்து ஆயுஷ் பாத்துருவான். அவன் வந்து கதவை தட்டிட்டு இல்ல பென்டிரைவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே தியா ஐயோ இவங்க பாத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு வெக்கப்பட்டு எழுந்துச்சு டிராவை திறந்து அதுல வந்து பென்டிரைவ் இருக்கும், அதை எடுத்து ஆயுஷ்ட கொடுத்துடுறான். அப்புறம் ஆயுஷ் அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே ரதன் சிங் வந்து தியா எதுக்காக என்னோட தூக்கத்தை இப்படி கெடுத்த, அதுவும் காலையில இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா சொல்றான், இந்த மாதிரி ஆயுஷ் வந்து பென்டிரைவ் கேட்டாங்க, அது உன்கிட்ட தானே கொடுத்தேன், அதான் எங்க இருக்குன்னு கேட்டேன், அதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே ரதன் சிங் சொல்றான், நீ என்னோட தூக்கத்தை கெடுத்தல, அதுக்காக நான் உன்னை வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க ஜக்கு ஃபுல்லா தண்ணி இருக்கும், அதை வந்து தியா மேல ஊத்துறதுக்கு போவான். அவன் அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிட்டே இருப்பா. ரதன் சிங் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் நான் உன்னை விட மாட்டேன், உன் மேல தண்ணியை ஊத்தியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி துரத்திட்டே போவான். அப்ப டக்குன்னு தியா போய் அத்தைக்காரி மேல போய் மோதிடுறா. அந்த இடத்துக்கு அத்தைக்காரி அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லா லேடிஸுமே அங்க வந்து நிக்கிறாங்க.
வந்து தெரியாம போய் அத்தைக்காரி மேல மோதிடுறாளா. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே தியா வந்து ஐயோ சாரி தெரியாம மோதிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அத்தைக்காரி சொல்றா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய சடங்குகள்லாம் இருக்கு, இன்னைக்கு கோவிலுக்கு போகணும், அதுக்காக வேண்டி இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க ரெடி ஆகி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.